மறந்தும் கூட வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இந்த தவறை செய்யாதீர்கள். அப்படி செய்தால் அதற்கான பலனை பெற முடியாது. நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த பதிவை லைக் செய்து ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யுங்கள். வெற்றிலை தீபம் ஏற்ற பயன்படுத்தும் வெற்றிலைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். வெற்றிலை சேதமடைந்தோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலை தீபத்தை ஏற்றும் தட்டு வெள்ளி தட்டாகவோ செம்பு தட்டாகவோ அல்லது மண் தட்டாகவோ இருக்க வேண்டும். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது திரி பஞ்சு திரியாக இருக்க வேண்டும். வெற்றிலை தீபம் பசு நெய்யால் ஏற்றினால் மிகுந்த பலன் உண்டு. நெய் இல்லை என்றால் நல்லெண்ணெயில் ஏற்றலாம். நாம் வெற்றிலை தீபம் முருகப்பெருமானின் திருவுருவத்தை பார்த்த மாதிரிதான் இருக்க வேண்டும். வெற்றிலையின் காம்பு பகுதி தட்டின் நடுப்பகுதியில் இருக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பகுதி வெளிப்புறமாக இருக்க வேண்டும். வெற்றிலை புதிதாக வாங்கிதான் ஏற்ற வேண்டும். கோவிலில் அர்ச்சனை செய்ய பயன்படுத்திய அல்லது வேறொரு வழிபாட்டிற்கு வைத்த வெற்றிலையில் விளக்கேற்றக்கூடாது. காசு கொடுத்துதான் வெற்றிலை வாங்க வேண்டுமே தவிர இந்த வெற்றிலை மீதமுள்ளது என்று அடுத்தவர்கள் கொடுத்த வெற்றிலை அல்லது வீட்டில் மீதமுள்ள வெற்றிலையில் விளக்கேற்றக்கூடாது.